Welcome everyone. So இங்கே நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க், நேரமும் வேலையும். இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C ரொம்ப முக்கியமான டாபிக். இதை இந்த டாபிக் பற்றி நம்ம பேசிக்காக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பிகினர்ஸ் வந்துக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் அண்ட் ஒர்க்கில் எந்த சம்ஸ் நீங்கள் கேட்டாலும் ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகே, ஸோ டைம்னா எப்படி இருக்கும், ஒர்க்குனா எப்படி பண்ணணும், ஸோ எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. Time and work topic. So time and ஒர்க்னா என்ன, தமிழ் என்ன சொல்லுவோம், நேரமும் வேலையும் சொல்லுவோம். ஸோ குரூப் ஃபோரில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. ஓகேவா? ஸோ நேரமும் வேலையும் சொல்லுவோம். வேலைனா என்ன, ஒரு நபர் இப்போது எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க அயன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து எவ்வளோ நாள் ஒரு குறிப்பிட்ட துணியை வந்து எவ்வளோ நாள் அயன் பண்ணுறாங்க, அப்போ ஒரு நாள் அவங்க எவ்வளோ துணி அயன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இது இதை பற்றி பார்க்க போகிறது தான். அப்போ ஒரு நாள் அவங்க எவ்வளோ அயன் பண்ணியிருப்பாங்க, ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம பார்க்க போகிற டாபிக் தான் வந்து டைம் அண்ட் ஒர்க், அதாவது நேரமும் வேலையும். ஓகேவா? ஸோ ஒர்க்கு தொழில், எந்த தொழில்னாலும் பண்ணுவாங்க. ஸோ என்ன தொழில்னாலும் இருக்கட்டும், இது ஜாபுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகேவா? என்ன தொழில் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு நபர், அதாவது ஒரு வேலை, ஒரு வேலைன்னா என்ன, அயன் வேலையை வச்சுக்கிடுவோம். என்ன பண்ணுறது, அயனிங் ஒர்க்கு. ஸோ அயன் பண்ணுற வேலையை, ஒரு வேலையை ஒரு நபர், ஒருத்தவங்க தானே தேய்ப்பாங்க, நிறைய பேர் தேய்ப்பாங்க, பர்டிகுலர் ஒரு நபர் தான் தேய்ப்பாங்க. ஒரு நபர் தேய்ச்சாங்கன்னா எவ்வளோ நாளாக தேய்ப்பாங்க, எவ்வளோ நாட்கள் தேவைப்படும்? அப்படி தேய்ச்சாங்கன்னா ஒரு நாள் எவ்வளோ துணி தேய்ச்சிருப்பாங்க, ஒரு நாளில் எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க. ஸோ ஒரு வேலையை செய்கிறதுக்கு ஒரு நபருக்கு எவ்வளோ நாள் தேவைப்படும், அதை பார்க்கறதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டைம் அண்ட் ஒர்க்கு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்போ அவங்க ஒரு நாள் எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க, ஸோ அப்போ மொத்த நாட்கள்லேருந்து ஒரு நாள் எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம், எலாபரேட்டாக ஒரு ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? ஒருவரால் செய்யப்படும் வேலை, ஒருவரால் செய்யப்படும் வேலை நாட்கள், வேலை நாட்கள் என்னன்னு சொல்லுவோம், நம்மளுக்கு தெரியாது. அப்போ இது டோட்டல் நாள். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருவர் வந்து ஒரு ஒர்க்கை பத்து நாள் ஒர்க் முடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் இது. ஸோ பத்து நாளுங்கிறது இங்கே எக்ஸ்ன்னு வச்சுருக்கேன். ஒரு ஃபார்முலா பண்ணணும், ஒரு ஃபார்முலா நம்ம நோட் பண்ணணும். அதுக்காக தான் ஒருவரால் செய்யப்படும் வேலை நாட்கள் வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். அப்போ ஒரு நாள் அவர் வேலை செஞ்சு எவ்வளோ செஞ்சிருப்பார், அப்போ ஒரு நாளில் செய்யப்படும் வேலை, அப்போ அதோட ஃபார்முலா இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டோட்டல் இந்த டாபிக் ஃபுல்லாக இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், சால்வ் பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போ ஒரு நாளில் அவர் செய்யப்படும் வேலை, ஒரு நாளில் செய்யப்படும் வேலை, ஒருவரால் செய்யப்படும் வேலை நாட்கள் என்ன வச்சுருக்கோம், மொத்த டோட்டல் நாட்கள், அதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். அப்போ ஒரு நாள் செய்யப்படும் வேலை என்ன வரும், ஒன் டிவைடட் பை எக்ஸ். இந்த எக்ஸ் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மொத்த நாட்கள்.
வேணால் நோட் பண்ணிக்கோங்க, டோட்டல் டேஸ். ஓகேவா? நோட் பண்ணால் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒருவரால் செய்யப்படும் வேலை நாட்கள் எக்ஸ்னா ஒரு நாளில் செய்யப்படும் வேலை எவ்வளவு? One by X. இது வந்து டோட்டல் மொத்த நாட்கள். ஸோ மொத்த நாட்கள் அப்போனா மொத்த நாட்கள் எக்ஸ்னா அப்போ ஒரு நாள் அவங்க வேலை எவ்வளோ செஞ்சுருப்பாங்க? அப்போ one divided by X. For example ஒரு அப்போ அயன் பண்ணுற ஒர்க்குன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து அயன் பண்ணுறாரு, அந்த அயனிங் ஒர்க்கை பத்து நாள் வேலை செய்கிறாரு. அப்போ ஒரு நாள் அவர் எவ்வளோ வேலை செஞ்சுருப்பார்? அப்போ ஒன் டிவைடட் பை பத்து. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேலை பார்த்துருப்பாரு, பத்து நாளைக்கு பத்து பத்து வேலைகள் பார்த்துருப்பார். அதே வேலையை பத்து நாள் தொடர்ந்து செஞ்சுருப்பார். அப்போ பத்து நாளைக்கு ஒரு வேலை பார்த்துருக்காருன்னு அர்த்தம். புரியுது அந்த கான்செப்ட்டு? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, சரியா? ஒரு நாளில் அவர் மொத்தம் வந்து அயன் பண்ணுறவர் பத்து நாள் அயன் பண்ணிகிட்டு இருக்காரு. மொத்த நாட்கள் வந்து பத்து நாட்கள் அயன் பண்ணுறாங்க. அப்போ ஒரு நாளை எவ்வளோ அயன் பண்ணியிருப்பாங்க? பத்துக்கு ஒன். அப்போ ஒரு நாள் அவர் செய்த வேலை, ஒரு நாளில் அவர் செய்யப்படும் வேலை எவ்வளோ வரும்னா பத்து மே ஒன் பை பத்துன்னு வரும். புரிஞ்சு அந்த ஃபார்முலா? அதுதான் எக்ஸ்ன்னு போட்டிருக்கு. இதை மொத்த நாட்கள், மொத்த நாட்கள்ங்கிறது டென்னு. ஓகேவா? ஸோ ஒருவரால் செய்யப்படும் வேலை நாட்கள் எக்ஸ்னா ஒரு நாள் வேலை, ஒரு நாளில் செய்யப்படும் வேலை is equal to one divided by எக்ஸ்ன்னு வரும். புரியுதா? அந்த இந்த ஃபார்முலா புரியுதா? இந்த ஃபார்முலா புரிஞ்சாதான் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க முடியும். புரிஞ்ச அந்த ஃபார்முலா? இது பாருங்க, ஒருவர் ஒரு வேலையை பதினைந்து பதினைந்து நாட்களில் செய்தால் அவர் ஒரு நாளில் செய்யும் வேலை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் நாட்கள் எவ்வளவு? ஸோ டோட்டலாக அவர் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு? டோட்டல் ஒர்க் எவ்வளோ வரும்னா பதினைந்து நாட்கள். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு நாள் டோட்டல் ஒர்க்கு, ஒரு நாள் அவர் செய்த வேலை. அப்போ என்ன வரும்னா ஒன் டே ஒர்க்கு. ஓகேவா? ஒன் டே அவர் செய்த வேலை என்ன வரும்னா ஒன் பை மொத்த நாட்கள். மொத்த நாட்கள் என்னது? பதினைந்து. புரிஞ்சா? இதுதான் இதான் பேசிக் சம்ஸ். இப்படி தான் நம்ம போடணும். ஓகேவா? இப்போ ஃபார் இன்னொரு சம்மு பார்க்கலாம். இந்த சம் புரிஞ்சா உங்களுக்கு? ஒருவர் ஒரு வேலையை பதினைந்து பதினைந்து நாட்களில் செய்தால் அவர் ஒரு நாளில் செய்யும் வேலை எவ்வளவு? ஸோ டோட்டல் ஒர்க் வந்து அவர் பதினஞ்சு நாட்களில் செஞ்சுருக்காரு. டோட்டல் ஒர்க்கிங் டேஸ் வந்து எவ்வளவு? பதினைந்து நாட்களில் செஞ்சுருக்காரு. அப்போ ஒரு நாளில் செய்த வேலை எவ்வளவு? One divided by fifteen. நம்ம ஃபார்முலா என்ன? ஒன் டிவைடட் பை எக்ஸ்ன்னு போடுவோம்ல. So one divided by fifteen வந்து வரும். புரிஞ்சா உங்களுக்கு? இதே மாதிரி பாருங்க, இன்னொரு சம்மு பாருங்களேன். இப்போது ஏ என்கிறவர் ஒரு நாளில் வந்து பத்து நாள் ஒர்க் பண்ணுறாரு. பி மொத்த நாள் ஏங்கிறது பத்து நாள் ஒர்க் பண்ணுறாரு. அதே வேலையை பி வந்து பதினஞ்சு நாளில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நாளில் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியணும்ல. ஸோ அந்த அது அது வந்து இன்னொரு விதமான சம்மு. இது ஃபார் எக்ஸாம்பிள் சம்மு, இது வந்து இன்னொரு சம்மு. ஓகேவா? அதாவது ஒரு நாள் ஏங்கிறவர் பத்து நாளில் வேலை பார்க்குறாரு, பிங்கிறவர் பதினஞ்சு நாளில் வேலை பார்க்குறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ ஒர்க் எவ்வளோ நாள் வேலை பார்த்துருப்பாங்க, ஒரு நாள் எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ண, இப்போ ஏ இது எப்படி போடுவோம்? ஏ வந்து ஒரு நாள் வேலை எவ்வளவு? ஏனோட ஒரு நாள் வேலை எவ்வளவு? ஒன் டிவைடட் பை டென்னு. ஓகேவா? அது பியின் ஒரு நாள் வேலை எவ்வளோ வரும்?
One by fifteen. என்ன பண்ணணும்? ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் ரெண்டையும் நம்ம அடிஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஏ ப்ளஸ் பி என்ன வரும்? One divided by ten plus one divided by fifteen. இதை எல்சிஎம் எடுங்க. டென்னுக்கும் ஃபிஃப்டீனுக்கும் எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? ஃபைவ் டேபிளில் போட்டால் டூ த்ரீ வரும். Again two one comma three, again three one comma one. Five two are ten, ten three are thirty வரும். ஓகேவா? ஸோ தேர்ட்டி அடிச்சிங்க உங்களுக்கு என்ன கிடைக்குங்க? One divided by ten into thirty plus one divided by fifteen into thirty divided by உங்களுக்கு என்ன கிடைக்கும்? டோட்டலாக எவ்வளோ கிடச்சிருக்கு? தேர்ட்டி. ஓகேவா? ஸோ இங்கே என்ன வரும்? த்ரீ வந்துடும். இங்கே அடித்து கொடுத்தீங்கன்னா டூ வரும். த்ரீ ப்ளஸ் டூ எவ்வளோ வரும்? Five. Five divided by thirty எவ்வளோ வரும்? One five are five, six five are thirty. அப்போ ஒன் பை சிக்ஸ். புரிஞ்சா? அப்போ ஒரு நாள் அவர் செய்த வேலை எவ்வளோ வரும்? One by six. இந்த கான்செப்ட் வரைக்கும் புரிஞ்சா உங்களுக்கு? இது வந்து ஒரு நாள் ஒரே ஒருவர் வந்து ஒரு நாளில் செய்த வேலை. எனக்கு தோணும் ஏவும் கொடுத்துருக்காங்க பியும் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க? இன்னும் இதோட கான்செப்ட் முடியல. இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டெப் பண்ணணும். இப்போ ஏ ப்ளஸ் பி ரெண்டே நம்ம அடிஷன் பண்ணோம்னா நம்ம எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் செய்த வேலை. ஸோ ஒரு நாளில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் செய்த வேலை தான் ஒன் பை சிக்ஸ். புரியுது? நெக்ஸ்ட் இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் என்ன வரும்னா நம்ம இதோட நிப்பாட்டி, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் one one divide by six வந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்போ முழு வேலையை அவங்க எவ்வளோ நாளில் பார்த்துருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ முழு நாள் வேலை நம்மளுக்கு தெரியும்ல. ஸோ முழு வேலையை நம்ம எப்பயுமே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இந்த டைம் அண்ட் ஒர்க் இந்த வேலையும் நேரத்தில் டாப்பிக்கில் எப்பயுமே ஒன்றுன்னு தான் வச்சுக்கிடுவோம். அப்போ அவங்க முழு நாள் ஒரு நாளில் செஞ்ச வேலை இது. அப்போ டோட்டல் ஒர்க்கு எப்படி வரும்னு நம்மளுக்கு தெரியணும்ல. அப்போ ஒன் டிவைடட் பை இங்கே இருக்கிறது அப்படியே போட்டுருங்க, ஒன் டிவைடட் பை சிக்ஸ். அப்போ என்ன வரும்? ஒன் இன்டூ சிக்ஸ்ன்னு வரும். அப்போ ஒன் இன்டூ சிக்ஸ் சிக்ஸ். அப்போ மொத்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வேலை செய்யறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும்னா சிக்ஸ் டேஸ் ஆகும். ஓகேவா? ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஆறு நாட்கள் ஆகும் ஆகும். ஸோ நீங்கள் ஆன்சர் வந்து ஒன் பை சிக்ஸோட போட்டுறக்கூடாது. ஆன்சர் வந்து ஒன் பை சிக்ஸ் கிடையாது. இங்கே என்ன ஆன்சர் வருதோ அப்படியே ரெசிப்ரோக்கலாக போடணும். நீங்கள் இந்த ஃபார்முலாஸ் அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கூட இல்லை. உங்களுக்கு ஃபைனல் என்ன ஆன்சர் வருதோ அதை ரெசிப்ரோக்கல் தலைகீழியாக மாற்றி போடணும். இப்போ ஒன் பை சிக்ஸோட தலைகீழி என்ன? சிக்ஸு. ஓகே. இப்போ டூ பை இப்போ ஃபைவ் பை சிக்ஸ்னால் உங்களுக்கு என்ன வரும்? சிக்ஸ் பை ஃபைவ் தான் ஃபைனல் ஆன்சராக வரும். இந்த ஆன்சர் வராது. ஃபைவ் பை சிக்ஸுங்கிறது ஆன்சர் வராது, சிக்ஸ் பை ஃபைவ் தான் வரும். ஃபைனலாக நீங்கள் என்ன ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்களோ அதை வந்து அதோட தலைகீழியாக மாற்றி போடணும். புரிஞ்சு அவங்களுக்கு? இந்த இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். இதோட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. வர ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் செய்த வேலை எப்படின்னா இப்போ டோட்டல் நாட்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டாங்கன்னா இந்த இதை வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணணும், தலைகீழியாக மாற்றி போட்டிருப்போம். ஒன் பை சிக்ஸ் தலைகீழி வந்து என்னது? சிக்ஸு. ஸோ அப்போ ஆறு நாட்கள் அவங்க வந்து டோட்டலாக ஒர்க்கு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். புரிஞ்சா அந்த கான்செப்ட்? இந்த சம்ம புரிஞ்சா? இது வந்து ரெண்டு பேர் மூணு பேர் கேட்டாலும் இதே ஃபார்மேட் தான், A plus B plus C இப்படி தான் பண்ணணும். நாலு பேர் கேட்டாலும் இதான், நாலு பேருக்குலாம் வராது. மினிமம் த்ரீ இல்லைன்னா டூ, அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க. ஸோ குரூப் ஃபோரில் ரொம்ப ஈஸியாக டூ தான் கேட்பாங்க, அதுக்கு மேலே கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்காது. அதுக்கு மேலே போனால் ஈஸியாக த்ரீ, அதாவது ஏபிசி மூணு பேர் சேர்ந்து ஒரு அந்த வேலையை வந்து எவ்வளோ நாட்களில் முடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அப்படி தான் டாபிக் வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் இதை கற்றுக்கிட்டாலே நீங்கள் மேக்ஸிமம் எல்லா சம்ஸையும் நம்ம சால்வ் பண்ணிடலாம். புரிஞ்சா?
இந்த சம்மில் எதாவது டவுட்ஸ் இருக்கா? ஸோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சம்ஸ் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நான் சால்வ் பண்ணி காட்டுவேன். இதிலே ஷார்ட்கட்டில் எப்படி மெத்தட், இந்த இதை எப்படி ஷார்ட்கட்டில் பண்ணலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கான்செப்ட் என்னன்னா எல்சிஎம் ஷார்ட்கட்டில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இந்த சமம் எப்படி ஷார்ட்கட்டில் போடலான்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏ வந்து ஏங்கிறவர் ஒரு ஒர்க் வந்து சிக்ஸ் டேஸு, ஏ வந்து ஆறு நாளும் வேலை பார்க்குறாங்க. பிங்கிறவர் வந்து மூணு நாளாக வேலை பார்க்குறாங்க. புரியுதா? ஸோ ஏங்கிறவர் ஆறு நாள் ஒர்க் பண்ணுறாரு, பிங்கிறவர் அதே வேலையை மூணு நாள். இப்போ பெயிண்டிங் ஒர்க்கே பண்ணுவோம். ஒருத்தர் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காருன்னா ஏங்கிறது ஆறு, அந்த பெயிண்டிங் ஒர்க்கை முடிக்கிறதுக்கு ஆறு நாள் அவருக்கு தேவைப்படுது. பிங்கிறவர் அந்த பெயிண்டிங் ஒர்க்கருக்கு மூணு மூணு நாள் தேவைப்படுது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நாள் இந்த ஒர்க்கை முடிப்பாங்க, அதான் கொஷின். இப்போ நார்மலாக மெத்தட் நம்ம என்ன பண்ணுவோம், இது எப்படி பண்ணுவோம், ஒரு நாள் செய்த வேலை one by six plus one divide by three போட்டு சிக்ஸுக்கும் த்ரீக்கும் எல்சிஎம் எடுத்துகிட்டு வர்ற ஆன்சரை வச்சு தலையிலேயே மாற்றி நம்ம போடணும். இது இது வேணால் நோக்க வேணால் போட்டு காட்டுறேன் இந்த சம்மு. இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஓகே, இது normal method. One by six ஏவோட ஒரு நாள் ஒர்க் எவ்வளோனா ஒன் பை சிக்ஸ், பிஏவோட ஒரு நாள் work one day work. So ஒரு நாள் ஒர்க் என்ன வரும், ஒன் பை த்ரீ. இது வந்து ஏவோட ஒரு நாள் ஒர்க். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, one divided by six divide by one divided by three. அப்போ சிக்ஸுக்கும் த்ரீக்கும் எல்சிஎம் எடுத்திங்கன்னா த்ரீ டேபிள் போட்டிங்கன்னா டூ ஒன்று, again two one comma one, அப்போ சிக்ஸு வரும். ஓகேவா? ஸோ இங்கே என்ன வரும், one by six into six plus one divided by three into six divided by L C M வந்து சிக்ஸ் கிடச்சிச்சு. சிக்ஸ் சிக்ஸ் கேன்சல் ஆயிரும், one three are three, two three are six. அப்போ ஒன் ப்ளஸ் டூ எவ்வளோ வரும் உங்களுக்கு, three. Three divided by six. அப்போ என்ன வரும், one by two. So one by two அப்படியே வைக்கணுமா? அப்படியே போடக்கூடாது. என்ன பண்ணணும், வர ஆன்சரை ஸோ முழு நாள் அவங்க செய்த வேலையை மாற்றணும், total work. So final answer உங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா இந்த வர ஆன்சர் தலைகீழியாக மாற்றி போடணும். அப்போ டூ வரும். ஒன் பை டூவோட தலைகீழி டூ. இதான் வந்து ஃபைனல் ஆன்சர். இது வந்து நம்ம நார்மலாக போடுற மெத்தடு. ஸோ இப்போ எல்சிஎம் மூலிமா நம்ம எப்படி பண்ணலாம்னா இந்த சம் பாருங்கள். ஸோ இதே எல்சிஎம்லேயே இந்த சம் இதே போட்டோம்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும் உங்களுக்கு. ஸோ அதனால் வேறு சம்மு போடுறேன். ஸோ எல்சிஎம் வந்து ஏவோட ஒர்க் வந்து எட்டு நாள் பண்ணுறாரு, பிங்கிறவர் ஆறு நாள் ஒர்க் பண்ணுறாரு பெயிண்டிங் ஒர்க்கை. அப்போ ஒரு நாள் ஏவோட ஒரு நாள் வேலை ஃபஸ்ட்டு என்ன, L C M of eight come eight comma six, எட்டுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். ஸோ எல்சிஎம் என்ன கிடைக்கும், டூ டேபிளில் போட்டிங்கன்னா ஃபோர் கமா த்ரீ வரும், த்ரீ டேபிளில் போட்டிங்கன்னா ஃபோர் கமா ஒன்று, அகெயின் டூ டேபிளில் போட்டிங்கன்னா one comma one, again two டேபிளில் போட்டிங்கன்னா சாரி டூ கமா ஒன், அப்புறம் ஒன் கமா ஒன் கிடைக்கும். இப்போ என்னோட two three are six, six two are twelve, twelve into two twenty four. So அவங்க எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் கிடச்சிருக்கு. புரியுதா? Two three are six, six two are Six two are twelve, twelve two are twenty four கிடச்சிருக்கு. ஸோ ஓகேவா? ஸோ எயிட்டுக்கும் ஹெல் சிக்ஸுக்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஏவோட ஒரு நாள் வேலை என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து எல்சிஎம்மை மேலே போட்டுக்கணும். டிவைடட் பை எட்டு வந்து எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறாங்க அதை கீழே போடணும். ஓகேவா? ஏங்கிறது எவ்வளோ எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணணும், எட் எட்டு நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்களா? ஸோ இது இந்த மெத்தட் இல்லாமல் இன்னொரு மெத்தட், இந்த மெத்தட் வந்து எவ்வளோ ஈஸியாக இந்த மெத்தடில் சால்வ் பண்ணலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஏன்னா one by eight one by six L C M எடுத்து போடும் அந்த மாதிரி இல்லை. டேரெக்டாக எயிட்டுக்கும் சிக்ஸுக்கு எல்சிஎம் எடுத்திங்கன்னா எல்சிஎம் எடுத்துகிட்டு அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே வரணும். டோட்டல் எவ்வளோ நாள் ஏ வந்து எவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, எட்டு நாட்கள். அதே மாதிரி தான் பி, பியோட ஒரு நாள் வேலை என்ன பண்ணுவீங்க, எல்சிஎம் எடுத்து எல்சிஎம் என்னது டுவெண்ட்டி ஃபோரு. பியோட எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆறு நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடிச்சு கொடுத்தீங்க என்ன வரும், one eights are eights, three eights are twenty four, one six are six, four six are twenty four. அப்போ என்ன வரும், மூணு நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்க எத்தனை நாலு நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ டோட்டல் இவங்க எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் வேலை எவ்வளவு, ஏழு ஏழு நாள். ஸோ டோட்டலாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் பார்த்த வேலை வந்து ஏழு. நமக்கு என்ன கேட்கணும், லாஸ்ட்டாக வந்து டோட்டலாக எவ்வளோ நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தமாக அந்த வேலை எவ்வளோ நாளில் முடிச்சிருப்போம். இது ஒரு நாள் வேலை தானே, அப்போ மொத்தமாக எவ்வளோ நாளில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா திருப்பி எகெயின் மொத்த நாட்கள் வேலை equal to L C M twenty four divided by seven days are seven போட்டுடணும். ஓகேவா? One sevens are seven, three sevens are twenty ஒன்று. இது வந்து நமக்கு என்ன பாயிண்ட்ஸில் கிடைக்கும். டுவெண்ட்டி செவனை செவனால் அடிச்சிங்கன்னா one seven three sevens are twenty one, again three வரும் point zero, four sevens are twenty eight, again two zero, two sevens are fourteen, again six zero, seven seven eight sevens are fifty six, again forty. So இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம ரெண்டு மட்டும் எடுத்தால் போதும். Three point four days, three point four two. அப்போ அவங்க எவ்வளோ பண்ணியிருப்பாங்க, மூணே முக்கால் நாள் வேலை பார்த்துருப்பாங்க. மூணு புள்ளி நாலு ரெண்டு நாட்கள் மொத்தமாக அந்த வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. புரிஞ்சா? நான் இதே சம் உங்களுக்கு இதில் போடலாம். போட்டேன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா இங்கே சிக்ஸ் டிவைட் பை சிக்ஸ்ன்னு போட்டு உங்களுக்கு அந்த இடத்துல கொலாப்ஸ் ஆகும். ஏன்னா ரெண்டுமே சிக்ஸ் இருக்கனால எதை உங்களுக்கு மேலே போகணும் கீழே டவுட்ஸ் வரும். அதனால தான் நான் நம்பர்ஸை மாற்றி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நார்மல் ஃபார்மேட்டில் நம்ம போடுறது. இது வந்து எல்சிஎம் ஷார்ட்கட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ எட்டுக்கும் சிக்ஸுக்கு ஃபஸ்ட்டு எல்சிஎம் எடுத்துடணும். அப்போ ஒரு நாள் ஏன் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னா அந்த எல்சிஎம் கண்டுபிடிச்சதை டிவைடட் பை ஏ டோட்டலாக எவ்வளோ நாள் அந்த பெயிண்டிங் ஒர்க்கை முடிச்சிருப்பாங்க, எட்டு. அப்போ ஒரு நாள் ஒர்க்கு எவ்வளோ வரும், அவங்க ஒரு நாளில் மூணு வேலை பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி தான் பி வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை சிக்ஸு நாலு. அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஏழு நாட்கள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு என்ன தேவை, மொத்த நாட்கள் ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளோ, இது வந்து ஒரு நாள் அவங்க ஏழு ஏழு வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ மொத்த நாட்கள் எவ்வளோ சேர்ந்து பார்த்துருக்கிறதுனா திருப்பி அகைன் எல்சிஎம் எடுத்தது செவனால் நம்மளுக்கு இந்த இதோட டோட்டல் எவ்வளோ வருது, செவனு. செவனால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், three point த்ரீ பாயிண்ட் ஃபோர் டூ நாட்கள். இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி நாட்கள், அதாவது மூணே முக்கால் நாட்களே இவங்க வந்து இந்த வேலையை வந்து ஒர்க் பண்ணி முடிப்பாங்க. புரிஞ்சா? அந்த உங்களுக்கு இந்த இந்த சம்ஸ் புரிஞ்சா? இந்த ரெண்டு விதமான மெத்தட்ஸில் போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மெத்தட்ஸில் போட்டாலும் ஓகே, இந்த மெத்தட்ஸில் போடுங்க. உங்களுக்கு இதில் ரெண்டு மெத்தட்ஸில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட்ஸில் போடுங்க. புரியுதா? உங்களுக்கு ஈஸியாக எப்படி அந்த டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் கலம் கூட போட்டு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். இது என்ன வேலை நாட்கள். ஸோ எவ்வளோ நாளாக வேலை பார்த்துருப்பாங்க, அப்போ ஒரு நாள் வேலை. இப்போ அஞ்சு நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு நாள் வேலை என்ன வரும்? ஒன் டிவைடட் பை ஃபைவ் வரும். அதே மாதிரி பத்து நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு நாள் வேலை என்ன வரும்? ஒன் டிவைடட் பை பத்து வரும். இப்போ ஆறு நாள் ஒர்க் பண்ணாங்கன்னா ஒரு நாள் வேலை என்ன வரும்? One divided by six. உங்களுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் சைலோ டேப்லெட் கார்டு மாதிரி கூட போட்டுக்கிட்டே நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஓகேவா? புரிஞ்சா? ஸோ இந்த இந்த வீடியோ எதுவும் டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு இந்த சம்ஸில் எதுவும்? இப்போ போட்ட வரைக்கும் சம்ஸ், ஏன்னா இதான் பேசிக் சம்ஸு. ஸோ இது வந்து பேசிக் சம்ஸும் நம்ம சொல்லுவோம். இன்னும் ரேஷியோ டாபிக்கு. இப்போது ரேஷியோ இப்போ ரேஷியோ மூலியமாக பார்க்கலாம். ஸோ ரேஷியோ ஆஃப் ஒர்க்கு, வேலை, ரேஷியோ ஆஃப் வேலை. அப்போ ஏ வந்து ஏ வந்து மூணு மடங்கு பியை விட அதிகமாக வேலை பார்த்துருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி எழுதுவோம்னா த்ரீ is to ஒன்னுன்னு எழுதுவோம். ஓகேவா? ஸோ ஏவோட வேல்யூ எக்ஸுனா பியோட வேல்யூ எக்ஸுனா பியை விட மூணு மடங்கு அதிகமாக வேலை பார்த்துருக்காங்க. அப்போ ரேஷியோ ஆஃப் வேலை வந்து நம்ம இதுன்னு சொல்லுவோம். அப்போ இதை நம்ம லாஸ்ட் எப்படி மாற்றி எழுதுவோம்? Ratio of time. அப்போ டோட்டலாக அவங்க எவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு போடுவோம் இல்லையா? இது வந்து ஒரு நாள் வேலை. அப்போ டோட்டலாக அவங்க எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, இதை அப்படியே ரெசிப்ரோக்கல் பண்ணி போடணும். ஒன் is to த்ரீன்னு போடணும். ஓகேவா? ஸோ இதுவும் இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ரேஷியோ மெத்தடில் கேட்டாலும் நம்ம இப்படி போட கற்றுக்கிறணும். ஓகேவா? ரேஷியோ ஆஃப் வேலை வந்து A is thrice as the B, அதாவது ஏ வந்து பியை விட மூணு மடங்கு அதிகமான வேலை பார்க்குறாங்க. அது எப்படி எழுதலாம்? த்ரீ is to ஒன்று. பியை விட பி வந்து ஒன்று, பியை விட மூணு மடங்கு வேலை அதிகம். அப்போ ஒன் is to த்ரீன்னு வரும், த்ரீ is to one வரும். அப்போ அவங்க எவ்வளோ டைமில் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னா அதை அப்படியே ரெசிப்ரோக்கல் பண்ணி போடணும். ஒன் is to three அப்படியே மாற்றி போடணும். புரிஞ்சா? இது ஒரு விதமான மெத்தட். ஓகேவா? இது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? ஸோ அந்த வீடியோஸ் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் TNPSC Group ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம வீடியோஸில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you very much.